Welcome to மகாலட்சுமி channel. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, அப்படியே வந்து சங்கு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. துளசி மாடத்துக்கு அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. குட்டியோண்டு சங்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா தான் வந்துருந்துச்சு. அப்புறம் குட்டியாக சங்கு போட்டு, அப்புறம் இன்றைக்கி மழையெல்லாம் இல்லைப்பா, சரிங்களா? கோயம்புத்தூரில் மழையெல்லாம் இல்லை, ரெண்டு நாளாக அவ்வளோக்கா மழை இல்லை. அப்புறம் அப்படியே வந்து வாசல் அப்போ தான் தெளித்து விட்டுருந்தேன்னா அதனால் கொஞ்சம் தரை ஈரமாக இருந்துச்சு. சரி வேலைக்கு வேறு டைம் ஆயிடுச்சு, சரி பரவாயில்ல அப்படியே கோலம் போடுவோம் சொல்லி போட்டாச்சு. கீழேயும் சங்கு தான் வரைஞ்சிருந்தேன், அழகாக வந்துருந்துச்சு. எனக்கு வந்து சங்குனா ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. நான் வந்து சங்கு உருளி வாங்கலான் இருக்கேன். எனக்கு ஒரு ஆசை, அது ரொம்ப நாள் ஆசை, சின்ன பிள்ளைலேருந்து ஆசை, வாங்கலான் இருக்கேன். அது வந்து ஆன்லைனில் தான் பார்த்தேன். ஒரு நாள் கண்டிப்பாக வாங்குவேன். சங்கில் வந்து உருளி நம்ம தண்ணி ஊற்றி பூ போட்டு அப்படியே உருளி வெள்ளை கலரில் அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல வைப்ரேஷனாக இருந்துச்சு. நான் பார்த்தேன் ஒரு வீடியோவில். அப்புறம் ஒரு நாள் கண்டிப்பாக வாங்குவோன்ட்டு இருக்கேன். அப்புறம் வந்து அப்படியே கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சுப்பா. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்கப்பா. நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே லைக் பட்டனை தட்டவே மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், சரிங்களா? சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே வாங்க கோலம் போட்டாச்சு, அப்படியே பார்க்கலாம் வாசல் எப்படி இருக்குன்னு. நேற்று வந்து வெள்ளிக்கிழமை மஞ்சள்லாம் அப்படியே வந்து துளசி மாடத்துக்கு கோலம் போட்டு, அப்புறம் வந்து எனக்கு வந்து பூ கட்டுறது ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அதனால் மல்லிகைப்பூ நேற்று நிறையா வாங்கிட்டு வந்திருந்தேன் சாமிக்கு. அது வந்து அப்படியே கட்டினேன். கட்டிட்டு காலையில் ஷார்ட் வீடியோ கொடுத்துருந்தேன், நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் ஒரு ஆறு லைக் என்னமோ வந்துருந்துச்சு. லைக் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி, சரிங்களா? அப்புறம் அப்படியே வந்து பூ கட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு வந்து பூ ஒரு அளவுக்கு தான் கட்ட தெரியும், சரிங்களா? ஆனால் கட்டி சாமிக்கு போடுற அளவுக்கு எனக்கு தெரியும். அப்புறம் பூ கட்டினேன் பாருங்கள். மல்லிகைப்பூ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நேற்று நைட் நான் வாங்கிட்டு வரவும் மொட்டாக இருந்துச்சு. காலையில் வந்து அந்த விரிகிற ஸ்டேஜ் நல்லா இருந்துச்சு. நம்ம கொஞ்சமாக போட்டாலும் சாமிங்களுக்கு வந்து தெய்வங்களுக்கு வந்து மல்லிகைப்பூ வாங்கி இந்த மாதிரி கட்டி போட்டு விடுங்க, சாமி கும்பிடுங்க, நல்லா வைப்ரேஷனாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நல்லா மணமுள்ள பூக்கள் வந்து சாமிக்கு நம்ம கொடுக்கணும் அப்படி சொல்லுவாங்க. நான் வந்து நேற்று வந்து ஐம்பது பூ நினைக்கேன். ஐம்பது பூவோ நூறு பூவோ எண்பது ரூபான்னாங்க. பரவாயில்ல நான் சொல்லிட்டு, நம்ம செவ்வந்தி எப்படி வாங்கினாலும் அதில் மணமே இருக்காது, பூஜை ரூமே மணக்காது அவ்வளோக்கா. குலதெய்வத்துக்கும் பூ வச்சாச்சு பாருங்கள், நிலைவாசலில் கட்டி விட்டுருக்கேன் குலதெய்வம். அப்புறம் துளசி மாடத்துக்கு அம்மனுக்கும் லட்சுமி அம்மனுக்கும் பூக்கள் வச்சு விட்டாச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு பூ வச்சாலும் மல்லிகைப்பூ, நான் என் செடியில் ரெண்டு பூ பூத்திருந்தாலும் அதை எடுத்துகிட்டு போய் லட்சுமி சிலைக்கு வைப்பேன். அது நல்ல வைப்ரேஷனாக இருக்கும், சரிங்களா? அப்புறம் வந்து நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி விடுங்க. அப்புறம் வந்து பத்தி வந்து காட்டியாச்சு, குட்டி பூஜை பண்ணியாச்சு. காலையில் எழுந்திரிச்சி இந்த மாதிரி நம்ம வந்து துளசி மாடத்தை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அந்த நாளே நல்லா நல்லபடியாக போகும். இன்றைக்கி அப்படி தான் போச்சு. பாருங்கள் வாசல் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, மங்களம் நிறைந்த வாசல். அப்புறம் நிலக்கதவுலலாம் நேற்று நான் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வச்சுருந்தேன்ப்பா. மஞ்சள் குங்குமம் குங்குமம் வச்சுட்டு அப்புறம் மா இலை, எங்கள் செடியில் மா இலை அன்றைக்கி சொன்னேன்ல, என் பையன் சாப்பிட்டு கொட்டையை புதைச்சி வச்சு மா மரம் வந்துச்சுன்னு, அந்த மரத்துலேருந்து ஒரு அஞ்சு இலை பறித்து நிலைவாசலில் கட்டி விட்டுருந்தேன். நிலைவாசலில் மா இலை கட்டணும், அவ்வளோ நல்ல வைப்ரேஷன், சரிங்களா? நான் வந்து செவ்வாய்க்கிழமை கட்டுறேனோ இல்லையோ, வெள்ளிக்கிழமை வந்து என்னோடய வாசல் ரொம்ப மங்களகரமாக இருக்கும். பாருங்கள், நிலைவாசலில் கட்டியிருக்கேன் மா இலை. அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து விளக்கு கலெக்ஷன் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து விளக்கெல்லாம் நான் விளக்குனேன்னா சரி அதை ஒரு வீடியோவாக எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து குபேரர் விளக்கு, குபேரர் விளக்கு. இது வந்து இதுவும் குபேரர் விளக்கு தான், சரிங்களா? அது வந்து ஹைட்டாக இருக்கும், இது வந்து ஹைட் கம்மியாக இருக்கும். இது வந்து ஜோடி அறுபது ரூபான்னு சொல்லி ஒரு ஜோடி வாங்கிட்டு வந்திருந்தேன். இல்லை, ஒரு பீஸ் அறுபது ரூபா. ஆமாம். இது வந்து தாமரை மாதிரி விளக்கு எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது. இந்த விளக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஹைட் கம்மியாக இருக்கும். இது நான் முப்பத்தஞ்சு ரூபா என்னமோ தான் ஒரு பீஸ் வாங்கினேன். இந்த டீ மார்ட்டு சொல்லுவாங்கள்ல, அங்கே போயிருந்தப்போ வாங்கியிருந்தேன். எனக்கு விளக்குனா ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எத்தனை ஜோடி வச்சுருக்கேன்னு, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஜோடி. இந்த விளக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட். இதுவும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எல்லாமே பளிச்சுன்னு விள விள அப்படியே பள பள பளன்னு விளக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். காலையிலேயே நான் லெமனில் நம்ம உங்க உங்களுக்கு வந்து விளக்கு ஈஸியாக விளக்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டு கொஞ்சம் புளியும் போட்டு, லெமன் இருக்கும்ல, லெமனை பாதியை நறுக்கி அதுக்குள்ளே போட்டு.